அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா கற்கண்டு பொங்கல் தாங்க. நம்ம பொங்கல்னாலே எப்போதும் வெல்லம் சர்க்கரையை வச்சு தான் செய்வோம். ஒரு வாட்டி இந்த கல்கண்டு சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். ரொம்ப சுலபமாக குக்கரில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு லைக் கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கல்கண்டு பொங்கல் செய்கிறதுக்கு குக்கர் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவு பச்சரிசி, இது 150 கிராமு. இப்போ இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி ஊற்றி நல்லா 2-3 வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ கழுவி எடுத்துகிட்டு வந்த அரிசியில் நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாங்க. அரிசி எடுத்த கப்பில் 3 கப் அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. ஒரு கப்பு, இது ரெண்டாவது கப்பு, இது 3. இது கூடவே ஒரு சிட்டிகளவு உப்பு சேர்த்துக்குங்க. எந்த ஒரு ஸ்வீட் செய்யும் போதும் ஒரு சிட்டிகளவு உப்பு சேர்த்திங்கன்னா நல்லா ஸ்வீட் தன்மையை எடுத்து கொடுக்கும். அதனால் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ குக்கரை மூடி வச்சு வெயிட் போட்டு 4 விசில் விட்டு வேக வச்சு ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த பொங்கலில் சேர்க்கறதுக்கு கல்கண்டை நம்ம பொடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி சின்ன ஜார் எடுத்துக்குங்க. அதில் நம்ம அரிசி எடுத்த கப்பாலே ஒரு கப் அளவு கல்கண்டு சேர்த்துக்குங்க. வாசனைக்கு 2 ஏலக்காய் இது கூட சேர்த்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. கல்கண்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது இப்போ அப்படி இருக்கட்டும். நம்ம பொங்கல் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். குக்கரில் நல்லா ப்ரெஷர்லாம் இறங்கிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிச்சுக்குங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவு காய்ச்சின பால் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பொடி பண்ணி வச்ச கல்கண்டையை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணி இதை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சேர்த்த கல்கண்டு நல்லா இது கூட கலந்து வந்துடுச்சு. இப்போ இதை இறக்கி வச்சுட்டு பொங்கலில் சேர்க்குறதுக்கு முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். ஒரு கரண்டியில் 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. நெய் சூடாகட்டும்.
நெய் சூடான உடனே 15 முந்திரி பருப்பு, கொஞ்சம் திராட்சை இது சேர்த்து நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா வறுபட்டு திராட்சைலாம் நல்லா உப்பி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொங்கலில் சேர்த்துக்கலாம். பொங்கலில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கற்கண்டு பொங்கல் ரெடி ஆகிடுச்சி. இந்த கல்கண்டு பொங்கல் ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.